நவாலி வடக்கு என்ற சொந்த இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைமுறை இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தேன் நிற்கிறதுக்காக அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பர் சேர சொல்லி மெம்பர் பூமெல்லாம் வேண்டி நிரப்பி அங்கத்துவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்கு உரிய ஒரு குரூப்பொண்ட உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச அது வந்து ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்தில் ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்தன் ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பாக விட்டார் அவர்தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என் நம்பர்ல அவர்தான் அவங்களோட தொடர்பு கொண்டு அப்படியாக்கா நீங்கள் எங்களோட நிற்கிறீங்களோண்ட நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் இல்லை மக்களை மாரி நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிறேன் அப்போ எங்களோட ஊர் மக்கள் இந்த பிரச்சனையும் கொண்டுள்ள நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்பேம்னு சொல்லி ஓமன்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனா கொடுத்த டைம்ல அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாம குரூப்பை அவை முக்கியமா நான் மூன்று பேருந்தான் போடலாம் மச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சியா கருத்துக்கள் வேண்டியா போட கருத்துக்களை எங்களுக்கு எனக்கு ஒரு லைட்டா சந்தேகம் வந்துட்டு ஏனவே எப்படி மறைக்கணும் அத கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்ட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் ஆவணங்களே மாங்கிட்டு சைன் எல்லாத்தையும் எங்கள்ட்ட வேண்டிட்டு போனேன் நான் கேட்கறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ ஒன்னு சொல்ல இல்ல இல்லையாக்கா தேவை இல்லையா அவரை நாங்க சந்திக்குவோம் முக்கங்களை சந்திப்ப எல்லாத்தையும் நான் கேக்குறேன் இல்லையாக்கா அவரு பட் நேரம் இல்லாம ஓடி திரியுறாரு ஆனா தான் சொல்றாரு ஆக்கள் இருக்கிறவன ஆக்கள் பெற்றாக்குறை இருந்தது ஆக்கள் பெற்றாக்குறை என்னக்க நான் ஓடி திரியுறேன் நூறு கீழ ஓடி இந்த பக்கத்துல நான் வடக்கு கிளக்குக்கெல்லாம் எல்லாம் போயிட்டு கேக்குறேன் செய்யக்கூடிய புள்ளைகள் இருக்கிறேன் பொம்பளை பிள்ளை எல்லாம் ஹோம் ஓமன்ட்டு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அர்ச்சனா பத்தி விசாரிக்கிறதா சொல்லி நான் அதை பேசுவேன் நான் பேசி இதை கலைஞ்சி விட்டுறேன் நீங்க எதனோடனா அந்த பிள்ளை அடுத்த நேரம் பிடிக்க போன் எடுத்து சொல்லுது ஐயோ நாங்க விரை இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் பெற மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு அப்ப நான் இல்லாத கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் இந்த மகள் படிக்கிற மகள் இவற்ற இதெல்லாம் இல்லையா ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தன அப்படி கொடுத்தேன் இல்லாத இதில் போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிட்டு உடனே சைனும் அவர் கடையில தான் வந்து வேண்டினார் கடையில தான் போட்டு நான் கடைசி நாளும் கேட்கிறேன் காசு கட்ட கடைசி நாள்ல அந்த காசு பற்றாக்குறையாண்டு வேற வாய்ஸ் மெசேஜ் போடி வாய்ஸ் மெசேஜ் சொல்லு போட்டவரை காசு பற்றாக்குறையா இருக்கு இல்ல வேட் பாளரம் காசை போடும்போ காசு பற்றாக்குறையா இருக்கண்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தான் முடிவு டேட் அது கடையில போடும்போ நீங்க வேட்பாளர இல்லாத பட்சத்தில இந்த காசு திருப்பி தரப்படும் நானும் என்னச்சத உடனே காசு இல்லையேனால உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல அந்த லட்சியனட தம்பி தஞ்சை அக்கவுண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டுருந்தவன் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள இன்னத்துல பாக்குறோம் டே இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் தான் பார்க்க வேண்டி கிடையாது கூடத்துல நல்லாத்தையும் சொல்றேன் அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டிகிடா

வலியாம எனக்கு பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி தலையில அப்ப நான் என்ன உடனே இந்த தம்பி போன் எடுத்து கேக்குறேன் என்ன தம்பி ரிஜெக்ட் என்ன சொல்லல பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறியிறேன் அப்ப எடுத்து கேட்டா ஓ மக்கா பைல் ஒண்ணும் அங்க குடுபடை இல்ல நாங்க ஜூஎஸ் கோட்டல்ல கௌசல்யா இரவு ஏழு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லும் போது நாங்கள் மூன்று பேர் வலியாம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூண்டு பேரும் தாங்கள் போய் யூஎஸ் போட்ட இல்ல காலை மேலே வெயிட் பண்ணினது இப்ப பையனோட முக்கால் வேறையும் இல்லையா கூப்பிட கூப்பிட வெறையிலேன்றதும் தாங்கள் போய் இந்த அட்ரஸ் செய்ய ஒண்ணும் செய்ய இல்லாம அந்த போல தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையன முக்கால் அடிக்கிற டாக்டர் அடிக்க அதை சொல்ற உங்க செய்யறீங்க பாங்க பையனு கிட்டே பையன முக்கால் போய் நீங்க என்ன செய்ய முடியுமா அங்க என்ன அங்க கொண்டு போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னிரண்டு மணிக்கிட்டே ஆச்சு ஜூஎஸ் போட்டல்ல இருந்து இப்ப கச்சேரிக்குள்ள போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்கறதே நான் வேற பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் விட்டேன் இப்படித்தானே உங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையாண்டு நான் டென்ஷன் ஆய் போட்டு அவர் என்றவர் வடமராட்சிக்கு இதா இருக்கிறார் கருத்துறா இதுல வேட்பாளராக இருக்கிறவர் அவரே அவர் என்ன முக்கியமா இதுக்குள்ள ஒன்னந்ததா நீங்க நில்லுங்க அக்கா நான் ஆப்பிட்டே அப்புறம் சொல்றேன் நான் நம்ம நிக்க இல்ல எனக்கு வேணாம் எனக்கு வேற இதுல எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போறோட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக தான் இதுக்கு நிற்க இல்ல இல்ல நின் வாக்கள் இருக்கணும் நீங்க எதாது எங்க நிக்க நாங்க பார்த்தா ஒரு தரம் இல்லை அவருக்கு ஒரு தரம் அதுக்கு பிறகு போன் அடிக்கணும் இல்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்ன் அடுத்த நாள் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அவ்வளவு அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப பைல் கொடுக்கவே இல்லை அங்க உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்டும் இல்ல ஃபைல் போனா தான் ரிஜெக்ட் சொல்லுவீங்க கேட்டேன் கடிதம் நீங்களோ சார் இல்ல ஏன்னண்டா அர்ஜனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தையே காசு கட்ட போன இடத்த அப்பள விளங்கப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் இப்பல நீங்க தனி பேர்ல காசு கட்ட முடியாது சிஐச்ச குழுவில் தான் இதுன்னு போனோம் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தல் என்ற சட்ட திட்டங்கள் வேறு அப்ப அத நீங்க கட்ட முடியாது காசு அப்பர் ரெண்டு பேரையும் இருத்தி வச்சு படிவ கௌசல்யாவையும் ராமநாதன் வச்சு விளங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் நான் ஒரே ஒரு கேள்வி நீங்க நீங்கள் விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல பெட் பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு விளங்கப்படுத்துறீங்க இந்த ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்க போய் ஒவ்வொரு அதிகாரியும் கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்கள் கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டம் செக் பண்ணி வெளியாமத்த வெளியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்றைக்கு வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டீங்க வந்து இவையோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் மாவாண சபையில பெருவார்க்கா நீங்க இவரோட உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன் அப்ப ஒவ்வொரு குடும்பத்திலையும் சொல்றதை தேங்கிட்டு வந்தேன் நானும் வந்துட்டேன் பரவாயில்ல அந்த மக்களை ஏமாற விட கூடத்துக்காக தான் நான் இந்த வந்துருக்கேன் சரி நான் அவ்வளவுங்களை ஏமாத்தி போட்டீங்க நீங்க அவ்வளவு அவங்களுக்கு ஒரு போம் நிரம்புறது இல்ல உள்ள கூப்பிட்டங்களை கதைச்சி படிவாத நிரப்பி

பேக்கார்டுங்க இப்போ நாங்களுக்கு எப்படி உறுப்பினர் போனில் சைன் பண்ணி ஹவுசல்காவை செயலாளர் ஆகிட்டு அடிச்சு நான் தலைவர் நான் சைன் பண்ணியிருக்குறேன் ஆ அப்போ என்னென்ன நாங்கள் உங்களை ஏற்றுக்க முடியும் எங்க செயலாளர் உங்கள் வந்து நான் கடிசம் உங்களை ஹோட்டல் ஹோட்டலாக தருவாங்க அப்படி வந்து மனசியானே சாமித்தரிக்கு வந்து நான் உங்களை சந்தித்தேன் அப்போதான் என்ன ஃபோன் நம்பரை வந்தீங்க ஃபோனில் வரைக்கிறாங்க என்னோட நேரகம் உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் கழிவுமில்லை உங்களை எங்களை நாங்க தேடி குடிக்கிறது உங்கள்ட கடிதம் நான் நிக்க மாட்டேன் நான் இந்த உறுப்பினராக உங்களோட இதுல நிக்க மாட்டேன் நீங்க எந்த கோர்ட் சூப்பனாலும் எனக்கும் வந்து உங்களோட தெரியும் போட்டு தான் வந்து உங்கள்ட்ட கேஸ் போட்டு காசு ஐயார நான் வேண்டிட்டு இப்படி எல்லாரும் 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 ஆதங்கத்தோடு தான் இருக்கிறேன் திட்டிக்கொண்டு உங்களோட வெளியான அவ்வளவு முகமாற்றப்பட்டிருக்கணும் ஆனால் வெறியினம் இல்ல ஏனண்டா அவையோ எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள் அன்றாட முளைச்சி சாப்பிட்ற மக்கள் ஊருக்கு இருக்கிறவ நம்பாம நாங்கள் இவரை நம்பினது நாங்க செய்த பிள்ளை சரி எங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களோட இருக்கிற கட்சிகள் நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனா இது எனக்கு ஒரு படிப்பின எங்கட மக்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வு விரோத மட்டத்துக்காக தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் இதே ஒரு இதாண்டி போட்டு என்ன செய்யணும்டா நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு அண்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்தில் நீ பத்து பேர் என்ன பத்து பேரை தலைத்து வந்து நடத்த முடியாத நீ வந்து எப்படி ஒரு கட்சியை நடத்துவாய் உள்ளூராட்சி தேர்தலில் உனக்கு ஒரு தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்க சின்ன தம்பி என்றாலும் அவற்றை சொல்லு கட்டு நான் ஆ தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட்டு

நாங்கள் முட்டாளா இருக்கிற மெங்கல முட்டாளா இருக்கோம் இவ வெளிநாட்டில் வெளிநாட்டுல காசுல என்ன பணம் பண்ற ஆனா எங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி இருக்கு அவசரம் காசு போடும் போன்று எங்கட தொகுதியில இருந்து அந்த தம்பி நாற்பதாயிரம் இது காசு போட்டிருக்க ஒவ்வொரு தொகுதியில இருந்து கொடுத்திருக்கேன் காசு அப்ப நீங்கள் எங்களை மாத்தி வெளிநாட்டுல இருக்கிற புலமேந்தவ வெளிநாட்டுல இருக்கிறவையும் ஏமாறுறீர்கள் அதை முதல் வெளிநாட்டுல இருக்கிற புரிஞ்சுக்கொள்ளும் போய் பெருக்கண்ட ஒரு தனி இது உருவாக்கி கலைக்கிறீர்கள் அல்ல டெய்லி ஆஹ் இதெல்லாம் வெட்டிவே இல்லை நீங்கள் வளர்த்து விட்டு இருக்கீங்க பாட்டு நீங்கள் எல்லாம் இவரை வளர்த்து விட்டு அடிமட்டத்தில இருக்கிற அப்பாவி மக்களை நம்ப வைக்கிறீர்கள் சரியா மக்கள் உண்மையா அரசாங்க உத்தியோகர் மாதிரி எல்லாருமே விவரமா இருக்கணும் பெரிய பெரிய இடத்துல இருக்கிறவங்க விவரமாயிடணும் நாங்கள் அடிமட்டத்தில இருக்கிற மக்கள் எல்லாம் இவரை கம்பியோமா இருந்தோம் இன்னும் போறோம் இது நடக்க கூடாதுக்காக தான் நான் என்ன எனக்கு ஆனாலும் வர வரல

நீ சரி அவையில குற்றஞ்சாடுறா அதை நிரூபிக்கிறியா அதை செய்யறியா இல்ல ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்ல இருக்கணும் இருக்கதுக்காக ஊடகத்துல சென்றது மக்கள் அதை விதண்டும் பண்ணதுக்காக அதையே சொல்லிக்கொண்டிருக்க அவைக்கு ஒரு டைம் கொடுக்கணும் அது சரியா செய்தியா பார்த்து போறீயா ஏன் போல விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் வந்துருப்பா மது எங்களுக்கு காட்டூல்ஸ் வாட்ஸ்அப் குரூப் பதினாறாம் தேதி கட்டினா கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் ஒவ்வொரு பிரிவிலம் இருக்கிற பொறுப்பான பேருலாம் காசு கட்டப்பட்டிருக்கு அதே எங்களுக்கு தெரியப்படுத்த தான் கேட்க போறோம் அது வந்து நேரம் சின்ன மாறலாம் மூசை கட்சி என்றதை போறது இல்லை எல்லாருக்கும் என்ன போட்டி இருந்தா ரெண்டு பேர் கேட்டா அது குழுக்கள் முறையில தான் போடும் நான் அவளாம் போய் விவரம் அறிஞ்சிருக்கிறேன் அப்ப நீங்க எல்லாம் உடனுக்குடன தெரியப்படுத்துற நீங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கிறதெல்லாம் யூடியூப்ல தெரியப்படுத்து நீங்கள் ஏன் எங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த இல்ல போன் நிரப்பினதும் காசு பண்றது மட்டும்தான் எங்களுக்கு மெசேஜ்ல போடப்பட்டிருக்கு எங்கட குரூப்ல குரூப் உருவாக்கி மோசடியானவர் இவரை இனிமேல் நம்ப கூடாது மக்கள் என்றதுதான் உண்மையான கருத்து நாங்க நாங்கள் மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் நாங்களே பேஸ் பண்ணணும் ஏனண்டா மற்றவையை நம்பி நம்பிதான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அதே ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவையெல்லாம் பழிய சுமத்து அவை செய்வினை கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்களே நாங்கள் நாங்கள் எங்களோட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோனும்